பேட்டை பகுதியில் தொற்றுநோய் மற்றும் காய்ச்சல் பரவாமல் தடுக்கும் பொருட்டு தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் பேட்டை மேற்கு கிளை சார்பில் நிலவேம்பு கசாயம் வழங்கும் நிகழ்ச்சி ரஹ்மான்பேட்டை உட்பட 4 இடங்களில் இன்று நடைபெற்றது. பேட்டை கிளை துணைச் செயலாளர் அப்துல் ஹமீது தலைமை தாங்கினார். பொருளாளர் அகமது மீரான், மருத்துவ அணி செயலாளர் திப்பு சுல்தான் ஆகியோர் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு கபசுர குடிநீர் வழங்கினர். கிளை உறுப்பினர்கள் பக்கீர், முபீன், அப்துல் ரஹ்மான், உமர் உட்பட பலர் கலந்து கொண்டனர். இந்த முகாமில் 1000த்திற்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு கபசுர குடிநீர் வழங்கப்பட்டது.
பக்கத்தில் உள்ள ஆட்கள் கொடுக்குறாம்ல சேர்த்து.
கொட்டிடுவாவா.
கால்ட்ட கொண்டு
பேசுகிறோம். கம்மி பண்ணுங்க, கம்மி ஊற்றுங்க.
ஆமாம்.
சுத்தமான பார்த்து கொண்டு போனால் கீழே போட்டுறாங்க. பக்கத்தில் யாரு கேட்டால் கொடுங்க, கொஞ்சம் மக்களை வர சொல்லுங்க.
பிரிணியை ஊற்றிய ஓடி ஓடி வந்து வாங்குறதுக்குள்ள ஊட்டிய.
பிரிணியோட முக்கியமானதுமா. பிரிணி கூட நம்ம தயாரிக்க முடியாது. அந்த இலை சோக்கு அவ்வளோ செடி கொடி மரம் எல்லாம் கிடைக்காது.
இருக்கவும் செய்யாது.
ஆமாண்ணா.
பிள்ளைய வராது, பையனுக்கு உட்காந்து.
அதெல்லாம் வரட்டும். எல்லா மக்களும் தேடி தானே கொடுக்க தான் வச்சுருக்கேன் கேனு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. இஸ்லாம் என்றாலே பிறர் நலன் நாடுவதுதான் என்ற நபிகள் நாயகத்தின் வார்த்தையின் அடிப்படையில் பருவமழை காலத்தினால் ஏற்படும் விஷக்காய்ச்சலிலிருந்து மக்கள் தங்களை காத்துக்கொள்வதற்காக தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் நெல்லை மாவட்டம் பேட்டை கிளை மற்றும் அரசு சித்த மருத்துவக் கல்லூரி இணைந்து நிலவேம்பு கசாயம் விநியோகம் செய்யும் முகாம் பேட்டை கிளை மஜிதுர் ரஹீம் பள்ளிவாசல் மற்றும் முனிசிபால் பஸ் ஸ்டாப், ரஹ்மான்பேட்டை மற்றும் MNP பஜார் போன்ற 4 இடங்களில் இன்று காலை 8:30 மணி அளவில் இருந்து நிலவேம்பு கசாயம் மக்களுக்கு விநியோகம் செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது. இதில் 1000த்திற்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வாங்கி பயன்பெற்றுள்ளனர். மேலும் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் என்ற தன்னார்வ தொண்டு அமைப்பு புயல், மழை போன்ற வெள்ள காலங்களில் மக்களுக்கு உறுதுணையாக நின்று களத்தில் இறங்கி அவர்களுக்கு தேவையான உணவு மற்றும் உடை போன்ற இருப்பிடம் போன்றவற்றை செய்து கொண்டு இருக்கிறது. அதே போன்று அவசர காலங்களில் மருத்துவத்துறையில் இரத்த தானத்தை தமிழக அளவில் பல ஆண்டுகளாக முன்னிலையில் நின்று கொடுத்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் என்பது பிற மக்களுக்கு செய்யக்கூடிய ஒரு தொண்டு அமைப்பாக தமிழகத்தில் விளங்கி கொண்டிருக்கிறது. நபிகள் நாயகம் காட்டித் தந்த அடிப்படையில் இந்த அமைப்பு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் பேட்டை கிளை, நெல்லை மாவட்டம், பொருளாளர் அகமது மீரான்.